வணக்கம். இன்னைக்கு பரிவர்த்தனை ஏகாதசி. பரிவர்த்தனை ஏகாதசிக்கு இன்னொரு பேர் வந்து ஜெயந்தி ஏகாதசி, வாமன ஏகாதசி, பார்ஸ்வ ஏகாதசி, இப்படி இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இது எதுக்கு என்னங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இதோட பெருமை என்னன்னா, வழக்கம் போல இந்த பெருமையும் வந்து யுதிஷ்டர் கேட்கிறார், பரிவர்த்தனை ஏகாதசினா என்ன, அதோட பலன் என்னன்னு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மாவே பதில் சொல்றதா வந்திருக்கு. பரிவர்த்தனை ஏகாதசி பொதுவா பரிவர்த்தனைனா திரும்புறதுன்னு அர்த்தம். விஷ்ணு வந்து பார்க்கடல்ல சயனம் சென்றிருக்கார் இல்லையா, அப்போ இந்த பரிவர்த்தனை ஏகாதசி அன்னைக்கு தான் என்ன பண்ற, இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா திரும்பி படுக்கிறார். அதனாலயும் வந்து பரிவர்த்தனை ஏகாதசி இல்லைன்னா பார்ஸ்வ ஏகாதசின்னு சொல்ற. அப்புறம் இதுக்கு முக்கியமான இன்னொரு பேர் என்னன்னா வாமன ஏகாதசி. வாமன ஏகாதசின்னொன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது மகாபலி சக்கரவர்த்தி பத்தின கதைன்னு. இப்ப வந்து முதல்ல பெருமாள் வந்து இதோட பலன் என்னன்னு சொல்லிடுறாரு. இந்த வாமன ஏகாதசி போது விரதம் இருக்கிறவா வந்து இந்த உலக வாழ்க்கை போறோம், இந்த சக் இந்த உலக சங்கிலியில இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவா வந்து கண்டிப்பா இந்த விரதத்தை இருக்கணும். அப்படி இருந்தான்னா அவளுக்கு கண்டிப்பா மோட்ச பிராப்தி உண்டுன்னு பகவானே சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த கதையை கேட்கிறவாளுக்கும் சரி சொல்றவாளுக்கும் வந்து அஸ்வமேத பலன், அந்த யாகம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கார். பாவங்கள் எல்லாத்துல இருந்து விடுபட்டுடலாம். சரி, இப்ப வந்து அவர் திருப்பி யுதிஷ்டர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார், இந்த ஏகாதசியை பத்தி அந்த கதையை பத்தி எனக்கு சொல்லுங்க. உடனே வந்து பெருமாள் சொல்ல ஆரம்பிக்கிறார். திரேதா யுகத்துல வந்து மகாபலி சக்கரவர்த்தி இருந்தான். மகாபலி சக்கரவர்த்தி கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் வந்து பிரகலாதனோட பேரன். அப்ப வந்து என்னன்னா, அவன் அசுர குலத்துல தோன்றி இருந்தா கூட ரொம்ப விஷ்ணு பக்தி, விஷ்ணு மேல தீராத பக்தியோட இருந்துட்டு இருக்கான். அந்தணர்களுக்கு வர்ற அந்தணர்களுக்கு தானம், ஒவ்வொரு இதுவும் தானம் கொடுத்து எந்த ஒரு அந்தணரையும் ஒன்னும் கை இல்லாம திரும்பி அனுப்ப மாட்டான். அது மாதிரி இருந்துட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், மூ உலகத்தையும் கைப்பற்றுறான். இந்திரனோட லோகத்தையும் இந்திரனை வெற்றி பெற்று இந்திர லோகத்தை கைப்பற்றுறான். உடனே இந்திரன் வழக்கம் போல பெருமாள்கிட்ட வந்து கேட்கிறான், எனக்கு எப்படியாவது என்னோட லோகத்தை வந்து காப்பாத்தி கொடுத்துருங்கன்னு. அதுக்கு இவர் சொல்ற, மத்தவா மாதிரி இவன்ட்ட நான் சண்டைக்கு போக முடியாது, ஏன்னா அவன் என்னோட தீவிரமான பக்தன். நான் என்ன பண்றேன், வாமன ரூபத்துல போய் உனக்கு உன்னோட பதவியை எப்படியாவது வாங்கி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வாமன ரூபத்துல அங்க போற. அது போன நாள் வந்து என்னன்னா, இந்த ஆவணி மாதத்துல வர்ற அந்த திருவோண நட்சத்திரம், அதோட அந்த ஏகாதசி அன்னைக்கு தான் போறார். அதனாலதான் இந்த ஏகாதசி பேரு வாமன ஏகாதசி அப்படின்னு ஆயிடுறது. அங்க அவன் போய் அவர் போறார். போனவொடனே வந்து தானம் கேட்கிறார், மாவலி மூவடி மந்தா அப்படின்னு குட்டி உருவத்துல வந்து போறார். அவனுக்கு பார்த்தவொடனே ரொம்ப ஆசையாயிடுறது. அவரை பார்த்தோன்னே, நீ உன்னோட இத்தினூண்டு உருவத்துல இருந்துன்னு கேட்டா உனக்கு எப்படி மூவடி மண்ணு போறோம், நான் நீ இன்னும் நிறைய கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்றேன். இல்ல இல்ல எனக்கு இது மட்டும் போறோம்னு சொல்றாரு. சுக்கராச்சாரியர் வழக்கம் போல என்ன பண்றார், இவன் தானம் கொடுத்துடக்கூடாது, வந்திருக்கிறது பெருமாள் தான்ட்டு என்ன பண்றார், அவனோட கமண்டலத்துக்குள்ள தானத்துக்கு ஜலம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்குள்ள உள்ள போயிடுறாரு. இவர் பெருமாள் என்ன பண்றார், ஒரு இது தற்பையை எடுத்து அந்த இதை ஏதோ அடைச்சுன்னு இருக்குன்ட்டு அது கையை அதை உள்ள விட்டு இது பண்ணிடுறார். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறியன் பாசுரம் இருக்கு. அதுபடி அவர்ல இருந்து அதுல இருந்து தான் சுக்கராச்சாரியருக்கு ஒரு கண்ணு போயிடுறது. அப்புறம் என்ன ஆறுது, அவரும் அப்புறம் வாமனனும் அவ மனைவி விந்தியவல்லின்னு பேரு, அவளும் சேர்ந்து பெருமாளுக்கு தானம் கொடுக்கறேன்னு ஜலத்தை கையில கொடுத்துடுறா. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்றார், குட்டி உருவத்துல இருந்து திருவிக்கிரமனா உலகளந்த பெருமாளை உயரமா மாறிடுறார். மாறிட்டு எல்லாத்தையும் முதல் அடியில பூலோகத்தை அளந்துடுறார், அடுத்த அடியில மேல் உலகத்தை அடைந்துடுறார். மூணாவது அடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் வந்து புரிஞ்சுடுறார், பெருமாள் தான் வந்திருக்காரு அப்படின்ட்டு குனிஞ்சு தலையை காமிச்சு என் தலையை வந்து உங்க காலை வச்சுடுங்கோ அப்படின்னு சொல்றாரு. ஓகேன்னு அவர் வச்சு அவரை பாதாள லோகத்துக்குள்ள அனுப்புறதா இது. அப்ப வந்து ஆனா அவர் வந்து கேட்கிறார், எனக்கு வந்து என் மக்கள் பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு. சரி, நீ வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நீ என்ன பண்ணு, ஆவணி திருவோணத்தன்னைக்கு வந்து உன்னோட மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணும். அதனால அவர் வந்து பாதாள லோகத்திலேயே இன்னும் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதா ஐதீகம். இன்னும் டீப்பா இருக்கு அந்த கதை, வேணும்னா நீங்க கேளுங்க லிங்க்ல, நான் அதை பத்தி அப்புறமா சொல்றேன். அந்த அந்த நாள் தான் வந்து திருவோணம், ஓணமா எல்லாராலும் கேரளால ஃபேமஸா கொண்டாடுறா. ஆனா அது இந்த முறை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது, கொஞ்சம் திருவோணம் மிச்சம் இருக்கிறதுனால. இப்போ வந்து இந்த வாமன இது ஏகாதசியோட பெருமையை சொல்லி இது பண்ணிடுறார். அவர் வந்து சொல்றார், நான் வந்து என்னைக்கும் உன்னோட இது எனக்கு பிரியக்கூடாது, நான் என்னைக்கும் உன்னோட பக்தியா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ற, அவரோட அந்த வாமன மூர்த்தியை வந்து இப்பவும் அந்த அவரோட அரண்மனையில இருக்கிறதா ஐதீகம். அவரை அப்படியே சிலையா செதுக்கி அங்க வச்சிருக்கா. அப்புறமா என்னன்னா இவர் அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் வரார். அந்த எப்போ இன்னும் பால பாதாள லோகத்துல அவர் பெரு மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிறதா தான் இன்னும் நம்பின்னு இருக்கா எல்லாரும். அப்புறம் வந்து இதோட இந்த கதையை சொல்லிட்டு அவர் பெருமாள் சொல்றார், இந்த கதையை கேட்கிறவாளோட பாவம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு வந்து பொதுவாகவே ஏகாதசி விரதம் வந்து பகவான் விஷ்ணு பெருமாளை குறிச்சு தான் பண்றோம். ஆனா நாளைக்கு வந்து இந்த வாமன ஏகாதசியில வந்து என்னன்னா, நம்ம பொதுவா விஷ்ணுன்னு அவதாரத்தை வழிபடுறதை விட நாளைக்கு வந்து வாமன மூர்த்தியாவும் திருவிக்கிரமனாவும் அவரை நினைச்சா அந்த ரூபத்துல வழிபடணும். அப்படி வழிபடுறவாளுக்கு வந்து என்னன்னா கண்டிப்பா மோட்ச பிராப்தி உண்டு அப்படிங்கிறது கணக்கு. அதை பெருமாளே சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நமக்கு வாமன மூர்த்தி அப்புறம் திருவிக்கிரமன் ரெண்டு பேரையும் ஒரு சேர சேவிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், திருக்கோளூர் போகணும். அப்படி இல்லைன்னா உலகளந்த பெருமாளை சேவிக்கணும்னா இங்க சென்னையிலே இருக்கிற இது திருநீர்மலையில போய் சேவிக்கலாம். அதனால நாளைக்கு எல்லாரும், நாளைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஏகாதசி வந்து சனிக்கிழமையோட சேர்ந்து வருது. சனிக்கிழமை திருவோணம், எல்லாம் சேர்ந்து ஒன்னா வருது. அப்புறம் இந்த ஏகாதசியோட இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, இதுல வந்து தானம், அன்னைக்கு அவன் தானம் கொடுத்து தானே பாதாள லோகத்துல பெருமாளை இன்னைக்கும் மறக்காம வழிபட்டு இருக்கான்னு சொல்றோம். அதனால நாளைக்கு தானம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து இந்த பிரம்மச்சாரி வேதம் படிக்கிறா பத்தியெல்லாம், வேத பாராயணம் பண்ற பிரம்மச்சாரிக்கு தானம் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு நாளைக்கு நம்மளும் வந்து யாராவது ஒருத்தருக்காவது தானம் பண்ணலாம். எல்லாரும் நாளைக்கு இந்த விரதத்தை கண்டிப்பா மேற்கொள்ளணும். Thank you. இது மாதிரி கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.